Welcome to Visionwoods Cravings. Basmati ரைஸ்ல தேங்காய் சாதம் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ இந்த தேங்காய் நாரை நல்லா உரிச்சு எடுத்துடலாம். தூசி இல்லாம தேங்காய் தண்ணியை தனியா எடுத்து சைட்ல வச்சுக்கலாம். நீங்க நினைக்கலாம் நான் தேங்காய் தண்ணியை சைட்ல எடுத்து வைக்க சொன்னேன்னு. நான் குடிக்கிறதுக்கு இல்ல, நம்ம பாஸ்மதி ரைஸ்ல ஆட் பண்ணி குக் பண்ண போறோம். தேங்காவை ரெண்டு துண்டா உடைச்சாச்சு. இப்போ இதை நம்ம பீஸ் பீஸா எடுத்துட்டு துருவ போறோம். தூசி இல்லாம தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாஸ்மதி ரைஸை 2 to 3 time wash பண்ணி எடுத்துக்க போறோம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுறலாம். அடுத்து ஒரு கடாயில ஊற வச்ச ரைஸை குக் பண்ண போறோம். தேவையான அளவு தண்ணி, இப்போ மெயின் இன்கிரீடியன்ட் தேங்காய் தண்ணி, ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு தண்ணியை கொதிக்க விட்டுறலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜ்ல ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்ச ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்ல க்ளோஸ் பண்ணி குக் பண்ண விட்டுறலாம். 90% ரைஸ் நல்லா குக் ஆகிட்டு ரொம்ப கொல கொலன்னு கொலைய விட்டுற வேண்டாம். 90% குக் ஆனாலே போதும். இப்போ இதை நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு இன்கிரீடியன்ஸ்: அரைக்கை கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வேர்க்கடலை, கடுகு, முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகா வத்த, பச்சை மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை. பேன்ல நம்ம வேர்க்கடலை ஃபர்ஸ்ட் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுட்டு இதே கடாயில நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய், கடுகு அரைக்கை அளவுக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஸ்டேஜ்ல தான் நம்ம உளுந்தம்பருப்பு போட போறோம். ஒரு கை உளுந்தம்பருப்பு, ஒரு கை கடலப்பருப்பு. இப்போ இதை நல்லா லேசா வறுத்து எடுத்துடலாம். பொன்னிறமா வறுத்தாச்சு. இப்போ இதில் 5 காஞ்ச மிளகா வத்த, உங்களுக்கு தேவைப்பட்டா அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை. இது இப்போ லேசா கிளறி விட்டுறலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதை நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு துண்டு இஞ்சி இதை நல்லா பொடிசா நறுக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி ஆட் பண்றதால ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும்.
பொடிசா நறுக்கியாச்சு. நறுக்குன இஞ்சி, வறுத்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப கருக விட வேண்டாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சிருக்க தேங்காவை ஆட் பண்ண போகிறோம். தேங்காவை ரொம்ப நேரம் கருக விட வேண்டாம். கொஞ்சம் லேசாக ஒரு 5 to 2 minutes தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரோஸ்ட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் கிடைக்காது. இப்போ நல்லா அந்த தேங்காய் வறுபட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் கிளறி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு எப்போவுமே மிக்ஸ் பண்ணணும். செம்ம ஃப்ளேவர் ஒன்று கிடைக்குது. இந்த அரோமா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணும்போது தான் உங்களுக்கு அதோட ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு தெரியும். டெஃபினெட்லி இந்த வீடியோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வறுபட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருக்க பாஸ்மதி ரைஸில் ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட ஃப்ளேவர் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். கார்னிஷ்காக கொத்தமல்லி நறுக்கி எடுத்துப்போம். கொத்தமல்லி நல்லா பொடிசா நறுக்கி எடுத்தாச்சு. இதை நல்லா மேலாக்கா தூவி விட்டுட்டு 2 நிமிஷம் கிண்டி விட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் பாஸ்மதி ரைஸ்ல தேங்காய் சாதம் ரெடி. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ண ரெடி பண்ணலாம். ஃபைனலி இப்போ இதை நம்ம பேக் பண்ணலாம். சுட சுட பாஸ்மதி thengai saadam back பண்ணி நம்மளோட ஸ்பெஷல் பர்சனுக்கு கொடுக்க போகலாம்.
நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா? உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா? அட இன்றைக்கும் என்றைக்கும் நல்ல நாள்தான். கண்ணம்மா கண்ணன் தொட்டு.